நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. ஒவ்வொருத்தரும் நாம் investment பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் உண்டான ப்ராஃபிட் ரேஷியோ எப்படி இருக்கும், அதனுடைய க்ரோத் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் எப்படி பொதுவாக கணக்கிடுறோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவின் மூலமாக. இப்போ யாரோ ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு தெரிஞ்ச புரோக்கர்ஸோ இல்லை நம்மளுக்கு முன்னால் இன்வெஸ்ட் பண்ணவங்களோ ஒரு இடத்த சொல்லுவாங்க, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஏற்கனவே அவளை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு, 10,000 ரூபா போட்டார், இப்போ வந்து 10 லட்ச ரூபா ஆயிடுச்சு. இல்லை இந்த ஏரியா வந்து இந்த மாதிரி டெவலப் ஆகுது, கவர்மெண்ட் இந்த மாதிரி புதுசாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கொண்டு வராங்க அந்த ஏரியாவில், இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே வந்து நாம் எப்படி பார்க்குறோன்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுதோ, எந்த மாதிரியான மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் அதுக்கு சம்மந்தமான நாலேஜை கேதர் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி நாம் ஒரு டெசிஷன் எடுக்கிறோம். செகண்ட் திங் என்ன பண்ணுறோன்னா நம்மள்ட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கிட்ட ஒரு 1 crore rupees இருக்குதுன்னா நான் 1 கோடி ரூபாய்க்கான investment, இல்லை அதில் ஒரு 10% சேஃபாக வச்சுட்டு பேலன்ஸை நான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுறேன், விசாரிக்கிறேன். அப்போ அந்த நாலேஜை கெயின் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். இது ஜெனரலாக நாம் எல்லாருமே பண்ணுறது. ஆனால் பொதுவாக ஒரு investment பண்ணும்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் கார்பரேட் ஃபினான்சிங் அப்படிம்பாங்க. இந்த கார்பரேட் ஃபினான்சிங்கிற விஷயம் என்னன்னா ஃபியூச்சராக வரக்கூடிய குரோத்தை இப்பவுமே நம்ம பார்க்க தெரிஞ்சிருக்கணும். ஃபியூச்சராக வர குரோத்தை நான் எப்படி பார்க்கலாம்? அதுக்கு எளிமையாக ஒரு 3 ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்பர் 1, உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பு என்னான்னு வச்சு பார்க்குறது. நம்பர் 2, எனக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் ஆஃப் மார்ஜின் என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறது. நம்பர் 3, நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் எந்த அளவுக்கு எனக்கு சேஃபுங்கிறத பார்க்குறது. நம்பர் 1, பணத்தினுடைய மதிப்பை பேஸ் பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன? நான் இன்னைக்கு இந்த பிஸ்னஸில் வந்து நான் 1 லட்ச ரூபா போடுறேன். 1 லட்ச ரூபா போட்டேன்னா எனக்கு அடுத்த வருஷத்தில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும், அதுக்கு அடுத்த வருஷம் எவ்வளோ ப்ராஃபிட் வரும், இது என்னுடைய பணம் எவ்வளோ மதிப்பு கூடும். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து மணியினோட வேல்யூவை பார்க்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நான் 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறேன்னா அடுத்த வருஷம் 1010 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய வேல்யூ 1000 ரூபாயோடைய வேல்யூ என்ன ஆயிடுச்சுன்னா 1010 ஆயிடுச்சு. அதாவது 1000 ரூபாய்க்கு வாங்குற பொருள் அடுத்த வருஷம் 1010 வாங்குறேன்னா என்னுடைய பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சிருக்குது. அப்போ ஜெனரலாக வந்து அந்த இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பணத்தினுடைய மதிப்பு எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய ப்ராஃபிட்டை நமக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரியணும். அப்போ எனக்கு ஒவ்வொரு அடுத்த 3 ஆண்டுகள் எப்படி க்ரோத் ஆகும்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு அது ஓகேயா அப்படிங்கிறத பார்க்குறத முதல்ல பணத்தினுடைய மதிப்பை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது உள்ள விஷயம் என்னன்னா, எனக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் 1 லட்ச ரூபாங்கிறது வந்து என்கிட்ட மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய பணம். இது மூலமாக எனக்கு ஒரு வருமானம் வரணும், ஜெனரேட் பண்ணக்கூடிய ப்ராஃபிட்டை வந்து நான் வேற ஒரு விஷயங்களை யூஸ் பண்ணணும். ரெண்டாவதாக உள்ளது வந்து பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின், எனக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும் இதில். அந்த மாதிரியாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தில் உடைய வேல்யூவை பார்க்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா இருக்குதுன்னா இந்த 1 லட்ச ரூபா எனக்கு தேவையில்லை, இது மூலமாக எனக்கு வரக்கூடிய லாபம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா போடுறேன், எனக்கு ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணனா 10% கிடைக்கும், இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் 20% கிடைக்கும்னா I will choose for the where I am going to get 20% profit. So அவங்களுடைய குறி என்னவா இருக்குன்னா, என்னோட பேஸ் வேல்யூ என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு வரக்கூடிய ப்ராஃபிட் ஜாஸ்தியாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ நம்பர் 1 பார்த்தது என்னோட மணியினோட வேல்யூ எப்படி போகுது, டாலர் ரேட் இல்லை இந்தியன் ருபீஸ் ரேட் இல்லை திர்ஹம் ரேட் என்னவா இருந்தாலும் அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குதுங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி பிளான் பண்ணுறது. நம்பர் 2 ப்ராஃபிட் ஆஃப் மார்ஜின் என்ன கிடைக்குதுன்னு பார்க்குறது. நம்பர் 3 நான் போட்ட பணம் எவ்வளோ நாள் எனக்கு ரிட்டர்ன் வரும்னு பார்க்குறது. அப்படின்னா என்ன, நான் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், இந்த மாதிரி ஒரு 3 ப்ரொஜெக்ஷனில் ஒருத்தர் ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாரு, மூணாவது வருஷத்தில் உங்களுக்கு போட்ட பணம் ரிட்டர்ன் ஆயிரும் அப்படிங்கிறதுனா அது எனக்கு ஓகேயா, ஓகேனா இன்வெஸ்ட் பண்ணிடுறது. ஸோ அப்போ அவங்களுக்கு என்னென்னா என்னுடைய பேஸ் வேல்யூக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த 3 கீ திங்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. investment பண்ணக்கூடிய விஷயங்களில் நாம் என்ன தான் தெரிஞ்சு பண்ணிக்கிட்டாலும், என்ன தான் நம்மளோட மணியினோட வேல்யூவை பார்த்தாலும், பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராஃபிட்டை பார்த்தாலும், நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மணியை எவ்வளோ நாளில் எவ்வளோ பீரியடில் நான் ரிட்டர்ன் எடுக்க போகிறேங்கிறத பார்த்தாலும், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்முடைய ஒவ்வொரு சிங்கிள் பென்னியும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இழக்கிறதுக்கு வழி செஞ்சிடக்கூடாது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு ஃபார்முலாவை பேஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உள்ளுணர்வு சொல்லும் இல்லையா, அந்த விஷயத்தில் நம்ம முன்னால் போகிறது வந்து ரொம்ப அட்வைசபிள்னு சொல்கிறாங்க. இந்த வாரத்திற்கான கோட், நம்முடைய வெற்றியையோ அல்லது பிறரது வெற்றியையோ நாம் எண்ணி பார்க்கும்போது எவையுமே அவை காணப்படும் அளவிற்கு நல்லவையும் இல்லை தீயவையும் இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும் என்கிறார் நியூயார்க் ப்ரொஃபசர் ஸ்காட் கெல்லவே. மற்றொரு காணொலியில் வேறொரு டாபிக்கோட சந்திப்போம். Anbudan Riyas.